ulundurpettai-யில் போதைப் பொருள் விழிப்புணர்வு தமிழக முதல்வர் காணொலி மூலம் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட மாணவ மாணவிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பெண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி பெஸ்கி மேல்நிலைப்பள்ளி போதைப் பொருள் விழிப்புணர்வு மாணவ மாணவிகள் பதினெட்டு வயதிற்கு குறைவாக வாகனங்கள் ஓட்டக்கூடாது, போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பற்றிய மாணவர்களுக்கு எடுத்துரைத்தல், காதல் எனும் பெயரில் மாணவர்களால் சமுதாயங்கள் பாதிக்கக்கூடாது எனவும் புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டம் பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் பற்றியும் உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஆர் சரஸ்வதி, தலைமை காவலர் திருமதி ரா மேகவள்ளி மாணவர்களிடம் சிறப்புரையாற்றினார். பெண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை சரஸ்வதி, பெஸ்கி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை செல்வராணி முன்னிலையில் போதைப்பொருள் விழிப்புணர்வு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலம் உறுதிமொழி ஏற்பை அடுத்து உறுதிமொழி எடுத்துக்கொண்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்வு.
உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு இருந்து பைலட்ல இருந்து ட்ரெயின் ஓட்டுறதுல இருந்து பெண்கள் இருக்கோமா? நம்ம இல்லாத ஆபீஸ் இருக்கா? நம்ம இல்லாத எந்த வேலையாவது நடக்குதா? எல்லா துறையிலுமே நம்ம பெண்கள் இல்லைன்னா அந்த வேலை
மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக.
இருந்து படிச்சுட்டு ஸ்கூல்ல இருந்து வெளியே போகும்போது எல்லாமே வந்து குட் பர்ஃபார்மன்ஸோட போகணும். அப்படிதானே? அப்படிதானேப்பா? சத்தமே பத்தலையே. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? உங்க சைடு நீங்க தான் இல்லையா? படிப்பு எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் ஒழுங்கம். அது எங்க இருந்து கிடைக்குது நமக்கு? நம்ம படிக்கிற.